ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம happy home by Radhika Sivakumar YouTube சேனலை நம்ம பார்க்க இருக்கிறது என்னுடைய பூஜை திங்ஸ், பூஜை பொருட்களை நான் எப்படி வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. இதுதான் என்னுடைய பூஜை அறை, பூஜை கபோர்டு. இதில் வந்து நம்ம பூஜை திங்ஸை வந்து ஸ்டோர் பண்ணுறதுக்கு பெருசாக எந்த ஒரு ஸ்டோரேஜும் இல்லாததுனால நான் இந்த மாதிரியான ஒரு 4 டயர் இருக்கிற மாதிரி ஒரு ஆர்கனைசர் வாங்கி அதில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். என்னென்ன பொருட்களை எப்படி ஸ்டோர் பண்ணியிருக்கேன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்மளுடைய இந்த 4 டயர் கபோர்டு வந்து பார்த்திங்கன்னா மூவபிள், கீழே வந்து 4மே வீல் கொடுத்துருக்காங்க. இதை வந்து நம்ம எங்கே வேணாலும் மூவ் பண்ணிக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு நான் மேலே என்னென்ன ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இது பார்த்திங்கன்னா பூஜைக்கு தேவையான தினமும் யூஸ் பண்ணுற எண்ணெய். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த பாக்ஸில் வந்து நான் எண்ணெயும் நெய்யும் ரெண்டும் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் மட்டும் நம்ம காமாட்சி விளக்கு அந்த மாதிரி ஏற்றுவோம் இல்லையா, அதில் வந்து இந்த எண்ணெயை பயன்படுத்திக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா இது மூணுமே வந்து ஊதுவத்தி கண்டெய்னர்ஸ், மூணுமே ஊதுவத்தி இருக்குது. அடுத்தது இதில் இந்த கிளாஸ் கண்டெய்னரில் வந்து தினமும் நம்ம பூஜைக்கு தேவையான நெய்வேத்தியங்கள், இது வந்து டைமண்ட் கல்கண்டு இதில் போட்டு வச்சுருக்கேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இந்த பித்தளை ஒரு சின்ன டிஃபன் பாக்ஸு, இதில் வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ் போட்டு வச்சுருக்கேன். ஏன்னா தினமுமே நம்ம ஸ்பெஷலாக எந்த ஒரு நெய்வேத்தியமும் பண்ண மாட்டோம், அதனால் இங்கே வச்சுருந்தோன்னா அப்படியே எடுத்து நம்ம பிரசாத நெய்வேத்தியம் கொடுத்துக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா இது வந்து நான் மகாலட்சுமி பூஜை பண்ணேன், குங்குமம் அர்ச்சனை பண்ணது, அந்த குங்குமத்தை தனியாக சேர்த்து வச்சுட்ருக்கேன். அடுத்ததாக பார்த்தோம்னா இது வந்து குங்குமாதி தைலம். சுவாமிக்கெல்லாம் நம்ம அபிஷேகம் பண்ணுறதுக்கு முன்னாடி சுவாமி சிலைகளுக்கு இந்த குங்குமாதி தைலம் அப்ளை பண்ணிட்டு அபிஷேகம் பண்ணால் ரொம்ப நல்லது. அடுத்தது பன்னீர், இது வந்து சந்தனத்துலலாம் மிக்ஸ் பண்ணி நம்ம சுவாமிக்கு திலகம் வைக்கும்போது ரொம்ப நல்ல நல்ல வாசனையாக இருக்கும். அடுத்தது பஞ்சகவ்யம், இதுவுமே அபிஷேகங்களுக்கு பயன்படுத்திக்கலாம். இது வந்து பைரவர் கோயிலுடைய தீர்த்தம், இதுவும் பஞ்சகவ்யம் தான். இந்த கண்ணாடி பாட்டிலில் நான் திரியெல்லாம் எண்ணெயில் போட்டு வச்சுருக்கேன், நல்லா ஊறி இருக்கும், எடுத்து நம்ம அப்படியே பயன்படுத்திக்கலாம். அடுத்தது பார்த்தோம்னா இது வந்து நல்ல ஒரு மணமுள்ள பொடி ஒன்று வந்து நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதில் என்னென்ன பொருட்கள், இந்த பொடியை எப்படி ரெடி பண்ணேன்னு சொல்லிட்டு வீடியோ வேணும்னா சொல்லுங்கள், நான் உங்களுக்காக வீடியோ தரேன். அடுத்தது பார்த்தோம்னா இது வந்து மறிக்கொழுந்து அத்தர், இதையுமே வந்து நம்ம சுவாமிக்கு எல்லாம் அபிஷேகம் பண்ணும்போதெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம், ரொம்ப நல்ல வாசனையாக இருக்கும். இது ஜவ்வாது அத்தர், இது வந்து புனுகு.
இந்த நூலில் வந்து சுவாமிக்கு நம்ம மாலையெல்லாம் ஏலக்காய் மாலை, கிராம்பு மாலை, அதுக்கப்புறம் வந்து அந்த குட்டி வளையல், கண்ணாடி வளையல், நம்ம நேற்று வீடியோவில் வந்து கண்ணாடி வளையல் பார்த்துருப்போம். நேற்று வீடியோ பார்க்காதவங்க இருந்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க்கும் கொடுக்குறேன், நீங்கள் போய் அதை செக் அவுட் பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த மாதிரி நூல், இந்த நூலில் வச்சு நம்ம சுவாமிக்கு வந்து குட்டி குட்டி மாலையெல்லாம் கட்டி போடும்போது ரொம்ப நல்லா இருக்கும். இவ்வளோதான் வந்து இந்த மேலே ரேக்கில் நான் இதெல்லாம் தான் ரெகுலராக யூஸ் பண்ணுறது நான் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து நம்ம ஃபஸ்ட் ரேக்கில் என்ன வச்சுருக்கோம்னு பார்க்கலாம். இப்போ இந்த ஃபஸ்ட் ரேக்கில் பார்த்தீங்கன்னா இது ஓப்பன் பண்ணி நம்ம எப்போ வேணாலும் எடுத்துக்கலாம், எடுத்து திருப்பி உள்ளே செட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு விதமான அஞ்சரை பெட்டி பயன்படுத்தியிருக்கேன். ஃபஸ்ட்டு ஒன்று வந்து இதில் தினமும் ரெகுலராக பூஜைக்கு தேவைப்படுற மஞ்சள், குங்குமம், சந்தனம், விபூதி, கற்பூரம், பச்சை கற்பூரம், இது வந்து சந்தன அத்தர், இந்த மாதிரியான வாசனை திரவியங்கள் வந்து நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ பூஜை அறையில் பயன்படுத்துகிறோமோ அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நல்ல மனம் இருக்கிற இடத்துல வந்து கடவுள் நித்திய வாசம் செய்வாங்கன்னு சொல்லி ஐதீகம். அதனால இது நிறைய நான் எல்லா பூஜா ஸ்டோர்லேயும் கிடைக்குது, இப்போல்லாம் வந்து டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்ஸ்லையுமே கிடைக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா புனுகு இருக்குது, ஜவ்வாது பொடி, இது வந்து அத்தர், இது பொடி, இது எல்லாமே வந்து முதல் இந்த ஒரு அஞ்சரை பெட்டியில் நான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சரை பெட்டியில் தினமும் விளக்குக்கு தேவைப்படுற சிகப்பு திரி, பச்சை, மஞ்சள், வெள்ளை, அப்புறம் வந்து ரெகுலராக யூஸ் பண்ணுறதுக்கு தீப்பெட்டி, இது வந்து ஜாதிக்காய், இது மாசிக்காய், இதெல்லாம் வந்து நம்ம கலசத்துக்குள்ளே போடுறப்போ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பச்சை நூல் வந்து பார்த்திங்கன்னா மாவிலை தோரணமெல்லாம் கட்டுறதுக்கு இது பயன்படுத்திக்கலாம். இந்த பச்சை நூல் இது வந்து இதில் வச்சுருக்கேன். அடுத்ததாக பார்த்தோம்னா இது வந்து சாம்பிராணி தூள். இந்த சாம்பிராணி தூளில் பார்த்தீங்கன்னா இந்த பால் சாம்பிராணி இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் கூட நம்ம தூள் பண்ணி போட்டுக்கலாம். இதில் வந்து நான் போட்டிருக்கிறது வெண்கடுகு, குங்குளியம், இதெல்லாம் வந்து பொடி பண்ணி இதில் போட்டிருக்கேன். மருதாணி விதை, இதெல்லாம் நம்ம தூள் பண்ணி இதில் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். வாரம் 2 நாள் செவ்வாய் வெள்ளிக்கிழமை வந்து வீடு ஃபுல்லுமே நம்ம சாம்பிராணி போட போட ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன் வீட்டில் ஏற்படுறதை நீங்கள் கண்கூட பார்ப்பீங்க. இது வச்சுருக்கேன். அடுத்தது பார்த்தோம்னா இது வந்து தசாங்கம். நம்ம எப்படி வந்து இந்த சாம்பிராணி தூள் போடுறோமோ அதே மாதிரி கப் சாம்பிராணி ஏற்றிட்டு அதில் இந்த தசாங்கம் போடும்போதுமே நல்ல வாசனையாக இருக்கும். வீடு ஃபுல்லுமே போட்டு விடலாம், ரொம்ப மணமாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ ஃபர்ஸ்ட் ரேக் வந்து முடிச்சாச்சு. அடுத்து செகண்ட் ரேக் பார்க்கலாம். இப்போ இந்த செகண்ட் ரேக்கில் பார்த்தீங்கன்னா முதல்ல இந்த பஞ்சகவ்ய விளக்கு.
இது பார்த்திங்கன்னா பசுமாட்டிலேருந்து நமக்கு கிடைக்கிற பால், தயிர், வெண்ணெய், நெய், இந்த பொருட்களை கோமியம் இதெல்லாம் வச்சு தயாரிக்கிறது தான் இந்த பஞ்சகவ்ய விளக்கு. இதில் வந்து நம்ம நெய்யை விட்டு செவ்வாய்க்கிழமையோ வெள்ளிக்கிழமையோ வீட்டில் ஏற்றும் போது ரொம்ப நல்லா அந்த வாசனை நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஹோமத்துலலாம் வந்து நல்ல பெரிய பெரிய ஹோமம் பண்ணும்போது அதுலேருந்து வர்ற புகை அந்த ஸ்மெல்லு மாதிரியே இதுலேயுமே வரும். வீட்டுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது பஞ்சகவ்ய விளக்கு அது. அப்புறம் வந்து கை தொடச்சிக்க அதுக்கெல்லாம் வந்து டிஷ்யூ நிறைய வச்சுருக்கேன். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த பாக்ஸில் நம்ம சிவன் கோயிலுக்கு போகும்போதெல்லாம் வந்து இந்த சிவராத்திரி டைம்லலாம் நமக்கு ருத்ராட்சம் கொடுப்பாங்க. அதை வந்து நம்ம அப்படியே சும்மா வைக்காம விபூதியில் போட்டு வைக்கிறது ரொம்ப நல்லது. அந்த ருத்ராட்சம் இதில் போட்டு வச்சுருக்கேன். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் வந்து கண்டிப்பாக இந்த மாதிரியான சிகப்பு கலரில் இருக்கிற ப்ளவுஸ் பிட்டு வந்து கண்டிப்பாக இருக்கணும். ஏன்னா பூஜைக்கு நம்ம அதிகமாக இந்த இப்போ நம்ம இந்த தேர்ட் ரேக் பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மஞ்சள் கயிறு, மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் வந்து செட்டாகவே நமக்கு கிடைக்கும். இந்த மாதிரி வந்து வாங்கி வச்சுருக்கேன். இது வந்து பொதுவாகவே நம்ம வீட்டுக்கு வர சுமங்கலி பெண்களுக்கு கொடுக்கறது ரொம்ப நல்லது. வெள்ளிக்கிழமை லக்ஷ்மி பூஜையிலலாம் நம்ம வச்சு வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. இந்த கவர் ஃபுல்லாக இதுதான் இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த பாக்ஸில் எக்ஸ்ட்ரா கற்பூரம் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் விபூதி வச்சுருக்கேன். இது வந்து நவதானியங்கள். இதுவுமே வந்து குபேரர் பூஜைக்கெல்லாம் நம்ம பயன்படுத்துவோம். அதனால் கொஞ்சமாக வாங்கி எப்பயுமே ஸ்டாக்ல இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா இதுதான் என்னுடைய பொக்கிஷம்னு சொல்லலாம். இதில் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி விக்கிரகங்கள், சுவாமிக்கு வந்து தேவையான அழகா குட்டி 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 மாலைகள், அதுக்கப்புறம் வந்து சுவாமிக்கு தேவையான கிரீடம், இதெல்லாம் வந்து நான் இந்த பாக்ஸில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரியான அழகழகான குட்டி குட்டி மாலைகள் இது வந்து இப்போ எல்லா பூஜை ஸ்டோர்ஸ்லையுமே கிடைக்குது நமக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கண்ணாடி எப்பயுமே வந்து நம்ம பூஜை அறையில் இருக்கிறது ரொம்ப நல்லது. இந்த கண்ணாடி வந்து வச்சுக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஆண் தெய்வத்துக்கு நம்ம யூஸ் பண்ணுற பஞ்சகச்சம், பஞ்சகச்ச துணின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஆண் தெய்வத்திற்கான ட்ரெஸ்ஸஸ்ஸு. அடுத்தது பார்த்திங்கன்னா பெண் தெய்வங்களுக்கு நம்ம குட்டி குட்டி விக்கிரகம் எல்லாம் வச்சுருக்கோம் பாருங்க, அவங்களுக்கு வந்து யூஸ் பண்ணுற ட்ரெஸ்ஸஸ் இது. இது வந்து பாபாவுடைய கிரீடம், தொப்பி தலைக்கு வைக்கிறது. இது வந்து நம்ம இந்த நவராத்திரி டைமில், அதுக்கப்புறம் வரலட்சுமி நோம்பப்பெல்லாம் அம்பாளுக்கு வந்து நம்ம பேக்ரவுண்டில் வந்து செட் பண்ணிக்கலாம். இது வந்து அழகாக இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த காதோல கருகமணி, அப்புறம் பிள்ளையாருக்கு விநாயகர் சதுர்த்தி அப்போ வாங்கின கொடை இது.
குட்டி விக்கிரகத்துக்கு. இது எல்லாம் தான் நான் வந்து இந்த குட்டி பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இந்த பாக்ஸுமே பார்த்திங்கன்னா டிமார்ட்டில் வாங்கினது தான். டிமார்ட்டில் நம்மளுக்கு ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில் கிடைக்கும். அவ்வளோதான். அடுத்து நம்ம ஃபோர்த் ரேக்கு போய்க்கலாம். இது மொத்தம் 4 ரேக் இருக்குது.
1.
நான் அந்த குட்டி மாலை சொன்னேன் பாருங்க, இந்த மாதிரியான குட்டி குட்டி சிலைகளுக்கு இந்த குட்டி மாலை வந்து ரொம்ப அழகாக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ஃபோர்த் ரேக்கில் வந்து ஃபுல்லுமே இந்த கப் சாம்பிராணிஸ் தான் நான் வச்சுருக்கேன். இந்த மாதிரி கப் சாம்பிராணி வந்து நிறைய வாங்கி வச்சுக்கோங்க. நம்ம செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் வீட்டில் போடும்போது ரொம்ப நல்லா இருக்கும். சில பேர் வந்து கொட்டாங்குச்சி அதெல்லாம் வச்சு கூட போடுறோம். ஆனால் அது எந்த அளவுக்கு சேஃப்னு எனக்கு தெரியல. நான் வந்து இதுதான் வாங்கி வச்சு பயன்படுத்திட்டு இருக்கேன். இதெல்லாம் வந்து நம்ம ஹோல்சேல்லையே இந்த பெரிய பெரிய கடைகளில் கொடுப்பாங்க, அந்த மாதிரி கூட நம்ம வாங்கி வச்சுக்கலாம். இது வந்து இந்த பிராண்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. இது ஸ்பான்சர் வீடியோ கிடையாது, நான் ரொம்ப வருஷமாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன், அதனால சொல்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு தூப் ஸ்டிக்கு, இதுவுமே பார்த்தீங்கன்னா சாண்டல்வுட்டு சந்தனத்தோட வாசனை, இதுவுமே நல்ல மணமாக இருக்கும். ஈவினிங் டைம்ஸ்லலாம் நீங்கள் இதை ஏற்றி வச்சிங்கன்னா ரொம்ப வாசனையாக இருக்கும். வீடு எந்த அளவுக்கு நறுமணத்தோடு இருக்கோ நம்மளுக்குமே ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட் கிடைக்குங்க. இவ்வளோதான். இந்த இதில் பார்த்தீங்கன்னா இதுவுமே வந்து ஒரு சாம்பிராணி தூள் தான், 108 மூலிகை பவுடர் சேர்த்தது. இதுவுமே நல்ல வாசனையாகவும் இருக்கும், வீட்டுக்கு ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷனும் கொடுக்கும். இவ்வளோதாங்க. இந்த ரேக்கில் வந்து இவ்வளோதான் இருக்குது. மொத்தம் நம்மக்கிட்ட வந்து இதில் 4 ரேக் இருக்குது. இந்த 4 ரேக்லேயும் தான் நான் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன். வீட்டில் வந்து இடம் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு திங்ஸுமே வந்து நம்ம அன்ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கிறது நல்லது கிடையாது. ஆர்கனைஸ்டாக வைக்கும்போது நம்மளுக்கு டைம் சேவிங் ஆகும். எந்த பொருள் எங்கே வச்சுருக்கோம்னு சொல்லிட்டு கன்ஃபியூஸ் வராது. இந்த மாதிரி ஆர்கனைஸ்டாக இருக்கும்போது சின்ன குழந்தைங்கள கூட அந்த இடத்துல இருக்குது எடுமான்னு சொன்னால் கரெக்டாக எடுத்துருவாங்க. அதுக்காக தான் நம்ம, ஏன்னா இது வந்து நம்ம தினம் தினம் புழங்குற இடம், தினம் தினம் வந்து ஒரு பொருளை எடுக்கிறோம். இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நான் சிசர் எப்பயுமே வச்சுருப்பேன். சுவாமிக்கு வந்து பூவெல்லாம் கட் பண்ணுறதுக்கு இந்த சிசர் எப்பயுமே இருக்கும். இது எப்பயுமே வந்து இங்கே தான் இருக்கும், வேறு எங்கேயுமே மாறாது. ஸோ அந்த மாதிரி எல்லா பொருளும் நம்ம ஆர்கனைஸ் பண்ணி வைக்கும்போது நேரம் வீணாகாது, டக்குன்னு அந்த வேலை முடியும். ஸோ இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஏதாவது ஒரு டிப்பாவது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க happy home by Radhika Sivakumar YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய ஏதாவது சஜஷன்ஸ் இருந்தாலுமே எனக்கு கமெண்டில் தெரிவிங்க, நான் அதை இம்ப்ரூவும் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது டிப்ஸ் இருந்தாலும் எனக்கு சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு அற்புதமான வீடியோவோட உங்கள் எல்லாரையும் வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது ராதிகா சிவகுமார். மிக்க நன்றி.